Salem தலைவாசல் அருகே அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களை கால் அழுத்திவிட செய்த கணித ஆசிரியர் ஜெயபிரகாஷ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். சேலம் தலைவாசல் அருகே அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களை கால் அழுத்திவிட செய்த கணித ஆசிரியர் ஜெயபிரகாஷ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சரவணன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் கற்பகம். சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே உள்ள கிழக்கு ராஜாபாளையம் கிராமத்துல தான் வந்துட்டு அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வருது. இந்த பள்ளியில 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை வந்துட்டு மாணவர்கள் வந்து பயின்று வரார்கள். மொத்தமா பார்த்தோம் அப்படின்னாக்கா 90க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து அந்த கிராமத்திலிருந்து சுற்றுவட்டார கிராமத்திலிருந்து பயின்று வராங்க. இந்த பள்ளியில பார்த்தோம் அப்படின்னாக்கா மொத்தமா தலைமை ஆசிரியர் உள்பட 6 ஆசிரியர்கள் பணியில உள்ளாங்க. இதுல இந்த ஆசிரியர்கள்ல கணினி பாடம் எடுக்கும் ஆசிரியர் ஜெயபிரகாஷ் என்பவர் வந்துட்டு அங்க அருகாமை கிராமத்துல வசித்து வரார். அவரும் அங்குதான் பணியாற்றி வரார். இந்த ஆசிரியர் பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்துட்டு மாணவர்களை அடிக்கடி வந்துட்டு காலை அழுத்திவிட வேண்டும் என்று வற்புறுத்தி இந்த மாதிரியான ஒரு செயலை செய்வதாக வந்து ஏற்கனவே குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது மட்டுமல்லாது ஆசிரியர் ஜெயபிரகாஷ் பள்ளிக்கு வரும்போதே வந்து குடிபோதையில தான் வரார். அவர் இப்போ ஒழுங்காக பாடம் எடுக்காமல் மாணவர்களுக்கு இவர் வந்து ஓய்வெடுப்பதிலேயே வந்துட்டு ஒரு குறியாக வைத்திருப்பார் என்றும் வந்து ஒரு குற்றச்சாட்டும் எழுப்பப்படுகிறது. இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னாக்கா அவர் ஒரு சிறுவனை வைத்துக் கொண்டு ஒரு இருக்கையில் படுத்தவாறு காலை அழுத்திவிட்டு சொல்லும் வீடியோ, அதாவது காட்சிகள் பார்த்தோம் அப்படின்னாக்கா வைரலாக பரவி வருகிறது. இதனை அடுத்து இந்த காட்சிகள் பதிவுகள் வந்து வெளியானதை அடுத்து சேலம் மாவட்ட நிர்வாகம் அந்த ஆசிரியரை வந்துட்டு பணி நீக்கம் செய்துள்ளது. இதற்காக வந்துட்டு அவரிடமும் பள்ளி தலைமை ஆசிரியரிடமும் பணி நேரத்தில் சிறுவர்களை இவ்வாறு வந்துட்டு கால் அழுத்திவிட செய்வது, அந்த ஆசிரியர் வந்து சரிவர வந்து பாடம் எடுக்காதது, மேலும் மது அருந்தி வருவது, பணி நேரத்தில் வந்துட்டு உறங்குவது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்காக அவர் மீது கூறப்பட்டு வருவதால் வருவது தொடர்பாக வந்துட்டு ஒரு விளக்கமும் கேட்கப்பட்டுள்ளது. இந்த ஒழுங்கு நடவடிக்கை பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்து உடனடியாக எடுக்கப்பட்டதால வந்துட்டு அந்த பள்ளி ஆசிரியர்களிடையே வந்து ஒரு பரபரப்பையும் மாணவர்களிடையே வந்துட்டு ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கற்பகம்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சரவணன்.